ஆப்ஷன்ஸ் ட்ரேடர் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் SANTHOSH. நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. டிஸ்க்ளைமர் படிச்சுக்கோங்க. ஆகஸ்ட் 30ஆம் தேதி வந்து ஒரு பெய்ட் டிஸ்கஷன் துவங்க இருக்கு. இது 1 month period. விருப்பம் உள்ளவங்க 9842610908 நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது முழுக்க முழுக்க உங்களுக்கென்று நீங்களே ஒரு ஸ்ட்ராட்டஜி ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் உருவாக்குவதற்கு இது ஏதுவாக இருக்கும். நாங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பின்பற்றோம், அதை நீங்கள் பின்பற்றுங்க அப்படின்ட்டு இந்த கலந்தாய்வு கண்டிப்பாக இருக்காது, பயிற்சி இருக்காது, பைசல் ரெக்கமெண்டேஷன் கண்டிப்பாக இருக்காது, வரைபடம் கண்டிப்பாக இருக்காது. இந்த ஆப்ஷன் பிரீமியத்தை எப்படி நீங்கள் வரைபடத்தில் மார்க் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறது வேணா இருக்குமே தவிர முழுக்க முழுக்க வரைபடத்தோட நாலேஜே நமக்கு இருக்காது. ஓகே, இன்றைய தினம் நம்ம வந்துட்டு காலையில் ப்ரீ மார்க்கெட், அதாவது மார்க்கெட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மார்னிங் வந்துட்டு ஒரு பெய்டு மெம்பர்ஷிப் வீடியோ கொடுப்போம். அதில் கொடுத்த லெவல்ஸை பாருங்க. இது வந்து ஸ்பாட்டோட நேற்றைய லோ, நேற்றைய ஹை கொடுத்துருந்தோம். அப்போ வந்து மார்க்கெட்டுக்கு இது சப்போர்ட், இது ரெசிஸ்டன்ஸ், பேரல் லைன் வந்துட்டு 450 to 500 அப்படின்னு பேரல் லைன் கொடுத்துருந்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த 500க்கு மேலே சஸ்டெயின் ஆனதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி புரிஞ்சிடும். அதே மாதிரி நம்ம சொன்ன இடங்கள்ல உங்களுக்கு எப்படி வந்து அந்த இடத்துல வந்துட்டு சஸ்டெயின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம புரிந்து கொள்ளலாம். இந்த இடம் மட்டும் அந்த ஃபெயிலியர் ஆனது இறங்கியிருந்த மார்க்கெட் நல்லா இறங்கியிருக்கும். ஆனால் இந்த இறக்கம் மீண்டும் அந்த 500க்குள்ள அந்த பேரல் லைனுக்குள்ள வந்தது சந்தையோட ஏற்றத்தை தக்க வைக்க வாய்ப்பு அமைஞ்சது. இந்த ஏற்றம் கண்டிப்பா வந்துட்டு மார்க்கெட்ல நிலைக்கணும் அப்படின்னா 24,500 கால் நாளைக்கு என்ன சொல்ல வர்றாங்க, எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான். Suppose 24,500 call previous close above, அதே மாதிரி எஸ்டர்டே ஹை, அதே இன்றைய ஹை தான் நாளைக்கு எஸ்டர்டே ஹை, அதுக்கு அபோவ் நிலை பெறக்கூடிய வாய்ப்பு இருந்ததுன்னா இந்த அப்வேர்டு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தொடர்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது எல்லாமே ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் தான். இது பாருங்க, இது நம்ம காலையில மார்னிங் வீடியோல 24,400 வந்து மிட் பாயிண்டா வச்சுட்டு 24,300 கால் 500 புட்டை நம்ம எடுத்திருந்தோம். அப்போ சொல்லியிருந்தோம் இது 24,300 காலுக்கு மார்க்கெட் 24,300 வந்தா 130, 24,400ல இருந்தா 188, 24,500 அப்படின்னு வந்தா 260. இந்த 260க்கு மேல இருக்கிறது அதனுடைய தாக்கம். 225 அப்படிங்கிறது செல்லரோட பாயிண்ட் ஆஃப் வியூல அந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம் அப்படின்னு பார்த்துருந்தோம். என்ன நடந்தது அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். இதுக்கு பேரல் லைன் நான் கொடுத்துருந்தேன். இந்த லைன் எப்படி அங்க மதிப்பா இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துருக்கேன். அந்த 260 எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதையும் பாருங்க.
இது வந்துட்டு 24,500 புட் ஆப்ஷன் இங்கே நம்ம கொடுத்துருந்தோம். 24,500 மார்க்கெட் வந்து இவங்க 132, அதே மாதிரி 24,400 தக்க வைக்க 188. இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் இவங்க அநேகம் நேரம் வந்து என்ன நடந்தாங்க அப்படிங்கிறதை பார்க்கணும். பாருங்க, 188க்கு மேலேயே இவங்க இல்லை. அப்போ என்ன ஆகுது, நமக்கு 24,400க்கு கீழே மார்க்கெட் இருக்கிறத இவங்க விரும்பலை அப்படிங்கிறது இந்த இடத்துல நமக்கு அது காட்டி கொடுக்குது. அப்போ இவங்களோட 188க்கு மேலே நமக்கு 24,300 கால் ஆப்ஷன் நிலை பெற்றது காரணமா மார்க்கெட் வந்து அப்படியே 24,400க்கு மேலே இருக்கக்கூடிய வாய்ப்பை அமைந்தது அப்படிங்கிற டேட்டாவும் நமக்கு கிடைக்குது. இது காலையில மார்னிங் வீடியோல நம்ம கொடுத்துருந்தோம். நேற்றைய அட்டவணைப்படி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இது ஒரு மல்டிபிள் ஹெச். இந்த மல்டிபிள் ஹெச்னால ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இந்த புட் ஆப்ஷன்ஸ் அதே மாதிரி எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருக்கணும். அப்படி இல்லாத சூழ்நிலையா இருந்தால் புட் செல்லர் வந்து டாமினேட் பண்ணிடுவாங்க. புட் செல்லர் டாமினேட் பண்ணால் மார்க்கெட் ஒன்று சைடுவே போகணும், இல்லைன்னா ஏறணும் அப்படிங்கிற தகவலை நம்ம காலையில் மார்னிங் வீடியோவை கொடுத்துருந்தோம். அது இன்னைக்கு வந்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதை வந்து நம்ம பின்பற்றி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தெரியும். இது எல்லாமே ஒரு நமக்கு ஹிண்ட். இது நம்ம இது படி தான் நடக்கும் அப்படின்ட்டு இல்லை, ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் எப்படியெல்லாம் எதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற அனலைஸ் பண்றதுதான் இதனுடைய முக்கியமே. இது வந்துட்டு ரெக்கமெண்டேஷன் கிடையாது, நமக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் எப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறது தான். ஓகே, இன்றைய தினம் பாருங்க, மார்க்கெட்டில் நம்ம முக்கியமாக பார்க்கறது ரேஞ்ச். நம்ம வந்துட்டு நம்மளுடைய சேனலோட நோக்கமே சந்தையை எப்படியெல்லாம் பார்க்கலாம், அதாவது நியூஸ் பேஸ்டு இல்லாமல், வரைபடம் இல்லாமல், வேர்ல்டு மார்க்கெட்டோட இம்பேக்ட், FIDA data இல்லாமல் நம்ம வந்து ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் நமக்கு கிடைக்கக்கூடிய டேட்டாஸை வச்சு மட்டும் எப்படி பார்க்கறது அப்படிங்கிறதான். இதை கிட்டத்தட்ட 6ஆம் ஆண்டை நோக்கி நம்ம நகர்ந்துட்டு இருக்கிறோம். இது உங்களோட ஃபீட்பேக்கை வந்து பதிவு பண்ணுங்க. ரேஞ்ச் இது பார்த்தீங்கன்னா நமக்கு லாஸ்ட் வீக்கோடது. லாஸ்ட் வீக்கோட ஹை அப்படின்னு பார்த்துட்டா நமக்கு 24,736, லோ பார்த்தா 24,337, லாஸ்ட் வீக்கோட க்ளோஸ் 24,333, இந்த வீக்கோட ஓப்பன் 24,371. மொத்த ரேஞ்ச் 253 புள்ளிகள். ஓப்பன் டு லோ 24 புள்ளிகள். அப்ப என்ன ஆகுது, ஓப்பன் டு ஹை. இப்போ சப்போஸ் மார்க்கெட் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி முந்தைய நாள் நம்ம கொடுத்துருந்தோம் லோயஸ்ட் க்ளோஸ் அப்படின்னு கொடுத்துருந்தோம். அப்ப லோயஸ்ட் க்ளோஸுங்கும் போது முதல் சந்தையில எல்லாத்துக்கும் ஒரு பயம் வரணும். அந்த பயம் வந்ததுன்னு என்ன ஆகுதுன்னா மார்க்கெட்டோட பிரைஸ் எல்லாம் பார்க்க மாட்டாங்க, கண்ணுல பார்த்ததெல்லாம் செல் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க, ஹோல்டிங்கே வைக்க மாட்டாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் வச்சிருக்கவங்க மார்க்கெட் ஐயோ பயமா இருக்கு அப்படிங்கிற பயத்துல என்ன பண்ணுவாங்கன்னா வித்துட்டே இருப்பாங்க. அப்ப செல்லிங் ப்ரெஷர் கிரியேட் ஆகணும். அப்ப செல்லிங் ப்ரெஷர் கிரியேட் ஆச்சு, அதாவது விற்பனைக்கு உண்டான அழுத்தம் அதிகமாகும் போது விலை அப்படிங்கிறது இறங்கணும். அப்போ ஓப்பன் அப்படிங்கிறது இன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆன ரேட், லாஸ்ட் வீக்கோட க்ளோஸ், ப்ரீவியஸ் க்ளோஸ்ன்னு எடுத்துக்கலாம். இந்த ரெண்டுக்கு கீழே இருக்கும்போது அந்த அழுத்தங்கள் இன்னும் கூடும். ஆனா இன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் டு லோ ரொம்ப கம்மியா இருக்கும்போது அப்போ செல்லிங் ப்ரெஷர் இல்லை அப்படிங்கிற விஷயம் அங்க காமிச்சிட்டாங்க. அப்ப அதனால நமக்கு சந்தை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஓப்பன் டு ஹையை கிரியேட் பண்ணிட்டாங்க. அப்ப இந்த ரேஞ்சோட ஸ்ட்ராட்டஜியும் மார்க்கெட்டோட க்ளோசிங் ஸ்ட்ராட்டஜியும் நமக்கு ரொம்ப ரொம்ப உன்னிப்பா கவனிச்சிங்க அப்படின்னா இதுல இருந்து பல தகவல்கள் கிடைக்கும். ஓகே, மார்க்கெட் பாருங்க. லாஸ்ட் வீக்கோட டேட்டாஸை வச்சுட்டு 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதிக்குள்ள ஹை 24,736, லோ வந்து 24,334 37. இதோட பிரேக் ஈவன் பாயிண்ட் அப்படின்னு எடுத்துட்டா 24,536. இப்போ மார்க்கெட் வந்துட்டு இதனை இன்னைக்கு கடந்திருக்கு. அப்ப இதற்கு மேல் இருக்கும் வரை மார்க்கெட் வந்துட்டு இதை நோக்கி பயணத்திற்கு இருக்குமா அப்படிங்கிறதை நம்ம உன்னிப்பா கவனிக்கணும். மார்க்கெட்ல நமக்கு என்னெல்லாம் டேட்டா இருக்கோ அந்த டேட்டாஸ் எல்லாம் நம்ம என்ன பண்ணணும், எடுத்து எடுத்து பார்த்துடணும். இதை வந்து லாஸ்ட் 8ஆம் தேதியோட டேட்டால பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் ஃபியூச்சர் வந்து 24,694. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 24,646, கிட்டத்தட்ட ஒரு 50 பாயிண்ட் வந்துட்டு இன்னும் கம்மியாக தான் இருக்கிறாங்க. இதையும் நம்ம வந்து உன்னிப்பாக கவனிக்கணும். ஆனால் நமக்கு ஹை அப்படின்னு பார்த்துட்டா நமக்கு 8ஆம் தேதியோட ஹை 24,585. ஸ்பாட் வந்துட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஸ்பாட் வந்துட்டு எஸ்டர்டே ஹையை கடந்திருக்கு. ஆனால் ஃபியூச்சர் வந்துட்டு எஸ்டர்டே ஹையை கடக்கவில்லை. அப்ப நாளைக்கு வந்துட்டு இந்த ஃபியூச்சர் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேயும் இந்த ஹைக்கு மேலே நிலை பெற்றா மட்டுமே போதும். அப்படி இல்லைங்கும் போது தான் கால் செல்லர் வந்து டாமினேட் பண்ணி மார்க்கெட்டை சைட்வேக்குள்ளேயே இல்லை கீழே இறக்கிறக்கோ வாய்ப்பு இருக்கலாம். இது ப்ரீவியஸ் க்ளோஸ் ஏடிஎம் ஸ்ட்ரைக். நமக்கு ப்ரீவியஸ் க்ளோஸோட ஏடிஎம் ஸ்ட்ரைக் எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் ஸ்ட்ரைக்கில் கால் புட்டோட டிஃபரன்ஸ் வந்துட்டு குறைவா இருக்கிற ஸ்ட்ரைக் எடுப்போம். அப்போ பார்த்தா நமக்கு வந்துட்டு இந்த இடத்துல ஒரு 9 புள்ளிகள். அப்போ என்ன அர்த்தம், 24,409 அப்படிங்கிறதான் வீக்லி ஃபியூச்சரோட க்ளோசிங்கா இருக்கு. அப்போ நமக்கு மார்க்கெட் க்ளோஸ் இருந்து பார்த்தா ஒரு 50 பாயிண்ட் ப்ரீமியத்தில் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம் ஸ்பாட்டுக்கும் வீக்லி ஃபியூச்சருக்கும். இப்போ ப்ரீவியஸ் க்ளோஸோட டோட்டல் ப்ரீமியம் 263. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல 250. அப்போ 13 புள்ளிகள் அப்படிங்கிறது லெஸ்ல இருந்து இருக்கு, அப்போ கம்மியா இருக்கு. அப்ப என்ன அர்த்தம், நமக்கு வந்துட்டு இந்த இடத்துல ஷார்ட் ஸ்ட்ராடல், நேற்று வந்து ஷார்ட் ஸ்ட்ராடல் பண்ணவங்களுக்கு இன்னும் 13 பாயிண்ட் ப்ராஃபிட்ல தான் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. லாங் ஸ்ட்ராடல் எடுத்தவங்க, லாங் ஸ்ட்ராடல்னா ரெண்டு ப்ரீமியத்தையுமே பை பண்ணவங்க, கடைசி நேரத்துல பை பண்ணி வச்சிருக்காங்கன்னு. இது பை தான் பண்ணியிருப்பாங்களா செல் தான் பண்ணியிருப்பாங்களா யோசிக்கிறதை விட அப்படி பண்ணி இருந்தால் அப்படிங்கிற இடத்துல நம்ம எடுத்திருக்கிறோம். அதனால இதெல்லாமே வந்துட்டு ஒரு ப்ராபிலிட்டி தான். இதான் பண்ணாங்க அதான் பண்ணாங்க நம்ம சொல்ல வரல. இப்படி இருந்திருந்தால், இதான் ஸ்ட்ராட்டஜி அங்க இருந்திருந்தா அவங்களுக்கு ஷார்ட் ஸ்ட்ராடல் பண்ணவங்களுக்கு 13 பாயிண்ட் இப்போ ப்ராஃபிட்ல இருக்காங்க, லாங் ஸ்ட்ராடல் பண்ணவங்களுக்கு 13 பாயிண்ட் லாஸ்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல கம்பேரிட்டிவ் பண்ணிக்கணும்.
அடுத்தது வீக்லி ஃபியூச்சரோட ஹை லோ கண்டுபிடிக்கணும். அப்போ வீக்லி ஃபியூச்சரோட ஹை லோ கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், காலோடைய ஹையும் புட்டோட லோவையும் டிஃபரன்ஸ் எடுத்துட்டு அதை ஸ்ட்ரைக்கோட ஆட் பண்ணுவோம். அப்போ 24,603 அப்படிங்கிற டேட்டா நமக்கு கிடைக்குது வீக்லி ஃபியூச்சரோட ஹை. அதே மாதிரி வீக்லி ஃபியூச்சரோட லோ வந்து 24,367 நமக்கு கிடைக்குது. இந்த டேட்டாவை நம்ம இங்க மென்ஷன் பண்ணியிருக்கோம். 24,603, 24,367. இப்போ நீங்க ஸ்பாட்டுக்கு ஒரு ஹைலோ எழுதியிருப்பீங்க, மந்த்லி ஃபியூச்சருக்கு ஒரு ஹைலோ எழுதியிருப்பீங்க. இந்த வீக்லி ஃபியூச்சர் இந்த கான்ட்ராக்டோட இதுக்கு நீங்க இந்த டேட்டாவை எடுத்து எழுதிக்கலாம். ஓகே, வீக்லி ஃபியூச்சரோட ஹை ஸ்ட்ரைக் அப்போ 24,600. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேட்டா படி நமக்கு 24,603. அப்போ இங்கே பாருங்க, நமக்கு காலோட ஹை 105, புட்டோட லோ 101. அப்போ இது டிஃப்ரெண்ட் எவ்வளோ நம்மளுக்கு 4 ரூபாய். அப்போ 24,604 அப்படிங்கிற டேட்டா இந்த இடத்துலையும் கிடைக்குது. அப்போ இதை நீங்கள் புரிஞ்சுட்டீங்கன்னா தெரியும் அப்போ எவ்வளோ தூரம் ஆப்ஷன்ஸ் பிரீமியம் கால்குலேஷன் நம்மளுக்கு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். வீக்லி ஃபியூச்சரோட லோ நமக்கு வந்துட்டு 24,400 எடுத்திருக்கிறேன், 350 எடுத்திருக்கேன். 350 என்ன நான் மீட்டிங் ஏரியாவா இருக்கும். ஏன்னா புட்டோட ஹை காலோட லோ, அப்போ புட்டோட ஹைக்கு மேல காலோட லோ இருக்கு. இந்த இடத்துல காமன் ஏரியா இவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஏன்னா இவங்களோடது 140, புட்டோட ஹை 140, காலோட 108. அப்போ இது வந்து ஒரு 32 புள்ளிகள். அப்போ 24,400ல இருந்து 32 புள்ளிகளை கழிச்சிட்டோம்னா 24,368, 67 எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இதுதான் லோ. ஓகே, இன்னைக்கு ஆக்டிவ் கான்ட்ராக்டோட வேல்யூ வைஸ் நம்ம பார்க்குறோம். இங்க 24,400 புட்டும் 24,500 காலும் கொடுத்துட்டாங்க. ஆனா மார்க்கெட் வந்து மேலே முடிஞ்சிருக்காங்க, 24,500க்கு மேலே முடிஞ்சிருக்கிறாங்க. இப்போ இது மார்க்கெட் ரீடெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னா 24,500 ரீடெஸ்ட் பண்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் நாளைக்கு இந்த 24,500 கால் வந்துட்டு இந்த ஹைக்கு மேலையும் இன்னைக்கு க்ளோசிங் நான் ஒன்று கிடைச்சிருக்கும் டேட்டா, அதற்கு மேல ஓப்பனுக்கு மேல மட்டும் நிலை பெற்றா போதும். இந்த 24,500 கால் வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேல இருக்கக்கூடிய வாய்ப்பும் அல்லது ஒரு 10-20% இவங்க ஜாஸ்தியாக நின்று சஸ்டெயின் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருந்துருச்சு அப்படின்னா மார்க்கெட் மேல் நோக்கி போறதுக்குண்டான வாய்ப்புகள் அமையலாம். இதை வந்து ப்ராபபிலிட்டி தான், இதான் நடக்கும்னு சொல்ல வரல. இந்த மாதிரி சுச்சுவேஷன் நம்ம அமையலாம். அப்போ நாளைக்கு என்ன பண்ணணும், நான் மார்க்கெட் ஓப்பனுக்கு மேலே எஸ்டர்டே ஹைக்கு மேலே சஸ்டெயின் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்வேர்டு வந்துட்டு வாய்ப்புகள் அமையலாம். அப்போ நாளைக்கு ஓப்பன் லோ அந்த மாதிரி எல்லாம் மார்க்கெட்டே ஓப்பன் லோ கிடைச்சிருச்சு, இந்த மாதிரி சஸ்டெயின் ஆச்சுன்னா உங்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்லது நாளைக்கு ஓப்பன் ஹை மார்க்கெட் கொடுத்துட்டோம், ஓப்பனுக்கு ஹைக்கு மேலே போகல அப்படின்னா நமக்கு ஓப்பன் டு லோ, அப்போ 24,500க்கு கீழே சஸ்டெயின் பண்ணாலே மார்க்கெட் 24,400 மட்டும் கொண்டு வரக்கும் வாய்ப்புகள் அமையலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹை டேர்ன் ஓவர் இல்லை, 24,600 கால் 400 கால் 400 புட் கொடுத்துட்டாங்க. அப்போ மார்க்கெட் இன்னைக்கு 600 ரீச் பண்ணிட்டாங்க. அப்போ இருந்தாலும் மார்க்கெட் வந்துட்டு இவங்க 24,600 காலும் 400 காலும் ப்ரீவியஸ் க்ளோஸ் ஹை, இந்த ஹை என்ன ஹை வச்சிருக்கிறாங்களோ அந்த ஹைக்கு மேலே சஸ்டெயின் ஆகணும். அது மட்டும் தான் இங்கே உன்னிப்பாக கவனிக்கணும்.
ஓகே, எல்டிபி ஏடிஎம் ஸ்ட்ரைக் நான் ஏன்னா ஒன்றும் எனக்கு செட்டில்மெண்ட் நடக்கலை, இந்த க்ளோசிங் நடந்தால் தான் செட்டில்மெண்ட் நடக்கும். அதனால நான் இந்த எல்டிபி வச்சு நான் எடுத்துக்கிறேன். அப்போ இதன்படி காமன் ஏரியா அப்படின்னு பார்த்தா நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா காலோட எல்டிபி புட்டோட எல்டிபி இந்த ரெண்டையும் ஆட் பண்ணி ரெண்டால் டிவைட் பண்ணி 99. ஓகே, அப்போ இதுக்கு பேர் என்ன பண்ணுறோம், காமன் ஏடிஎம் கொடுக்குறோம். இந்த 99 100 ருபீஸை நீங்கள் எல்லா ஸ்ட்ரைக்குக்குமே மென்ஷன் பண்ணிடலாம். இப்போ 20 இதோட அர்த்தம் என்னன்னா ஏடிஎம் ஸ்ட்ரைக் இந்த விலைக்கு கீழே மீட் பண்றாங்களா இதுக்கு மேலே மீட் பண்றாங்களா நம்ம வந்துட்டு செக் பண்ணணும், அவ்வளோதான். இப்போ இதே பார்த்தீங்கன்னா நேற்று 133 ரூபா இருந்தாங்க, இன்னைக்கு 100 ரூபாய் மாறி இருக்காங்க. அப்போ 33 ரூபா டிகே இருக்கு. இதான் கிணத்த காணும் அப்படிங்கிற கான்செப்ட். 33 ரூபா நமக்கு டிகே நடந்திருக்கு. அப்போ 24,500 கால் புட் நமக்கு 100 ரூபாய்க்கு கீழே மீட் பண்றாங்களா மேலே மீட் பண்றாங்களா அப்படின்னு பார்க்கணும். 24,600 கால் புட் 100 ரூபாய்க்கு கீழே மீட் பண்றாங்களா மேலே மீட் பண்றாங்களான்னு பார்க்கணும். இதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இது எல்லா ஸ்ட்ரைக்குக்குமே நான் சொல்றேன். காமன் ரேஞ்ச், இவங்களோட காமன் ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தா 79 to 134. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காமன் ஏரியாவை இவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத செக் பண்ணணும். செல்லர்ஸோட பேனிக் ஏரியா அப்படின்னு பார்த்துட்டா கால் செல்லரோடது 107 ரூபா எல்டிபியா இருக்கிறதுனால நான் 24,657 எடுத்திருக்கிறோம். ஏன்னா 550 ஸ்ட்ரைக் நம்ம சூஸ் பண்ணுனதுனால. இது 550 மைனஸ் 91 அப்படின்னு எடுத்துட்டா 24,458. இது வந்து செல்லர்ஸோட பேனிக் ஏரியா. இதுக்குள்ளே இருக்கிற வரை மார்க்கெட் வால்டைலுக்குள்ள தான் இருக்கும். ஓகே, ஸ்ட்ராடல் ஏரியா இந்த ரெண்டு ப்ரீமியத்தை நம்ம ஆட் பண்ணிட்டா நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரீமியம் அப்போ 200 ரூபா பக்கம் வருமா? அப்போ 24,351, 24,748 இந்த ஏரியா நமக்கு இருக்கும். இது வந்து என்ன பண்றோம் அப்படின்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸுக்கு காலுடைய லோவை ப்ளஸ் பண்றோம், காலுடைய ஹையும் ப்ளஸ் பண்றோம். இது வந்து மார்க்கெட்டுக்கு ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்போ 24,605, 24,684. புட்டோட லோவை மைனஸ் பண்றோம், புட்டோட ஹையும் மைனஸ் பண்றோம். இது 24,470, 24,314. இது எப்படி ரியாக்ட் ஆகுது அப்படிங்கிறதை பார்த்து கொள்ளலாம். இப்போ இம்ப்ளைட் வால்ட்டி ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. அப்போ இதனால வந்து என்னன்னா ஒரு மார்க்கெட் வந்துட்டு சைடுவேக்கு அதிகமான வாய்ப்பு, ஒன் சைடுக்கு குறைந்த வாய்ப்பு இருந்தால் ஸ்லோவாக ஒரு மொமெண்டம் கொடுத்துருவாங்க. அதனால மார்க்கெட் பெரிய வால்டைல் அப்படிங்கிறதுக்கு இங்கே வாய்ப்பு கம்மியான மார்க்கெட்ல ப்ரீமியம் இருக்கிறதே கம்மியாக தான் இருக்கு. அப்போ ஒரு பிக் வால்டைல் அப்படிங்கிறதுக்கு சான்சஸ் குறைவு தான். ஆனால் இது எல்லாமே ப்ராபபிலிட்டி தான், நம்ம நினைச்சா நடக்கலாம், நடக்காம போகலாம். நேற்று பார்த்தீங்கன்னா 500 கால், 600 கால், 800 கால், 25,000 கால் அதிக ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் கம்மியாயிடுச்சு. அடுத்து வந்து 24,600, அதற்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா 25,000, இடையில ஒண்ணுமே இல்லை.
இங்க பாத்தீங்க அப்படின்னா 24,500 24,400 நமக்கு கிரியேட் ஆயிருக்கு. அப்ப இதுல என்னன்னா 500 புட் ஆப்ஷன் நமக்கு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இருந்து இன்றைய தினத்தோட லோவுக்கு கீழே இவங்க சஸ்டெயின் ஆனா மட்டும் போதும். 500 கால் வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலேயும் இன்றைய தினத்தோட ஹைக்கு மேலே சஸ்டெயின் ஆனால் போதும். மார்க்கெட் வந்து ட்ரெண்ட் அப்சைடா ஒரு 600 to 700 750 மட்டும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அதே பிரேக் பண்ணிச்சுன்னா நமக்கு ஒரு கண்டினியூஸா ஒரு 850 900 மட்டும் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் முதல்ல அதுக்கு 600 வழி கொடுக்கணும், 500 ஸ்ட்ரென்த்தா இருக்கணும். இதை வந்து உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அப்படி இல்லாத இந்த ஃபெயிலியர் ஆச்சுன்னா மீண்டும் நமக்கு வந்துட்டு மார்க்கெட் வந்துட்டு என்ன பண்ணலாம்னா, நம்மளுக்கு வியாழக்கிழமை மேலே போனாங்க, திருப்பி கீழே வந்தாங்க, திங்கக்கிழமை மேலே போயிருக்காங்க. அப்போ இது நடக்கலை அப்படின்னா மீண்டும் கீழே வரக்கும் வாய்ப்பு இருக்கலாம். அப்போ இந்த மூணு சான்சஸ் அங்கே என்னென்ன நடக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஒன்று மார்க்கெட் சைடுவே, ரெண்டுமே 24,550 கால் புட் ரெண்டுமே வந்து 100 ரூபாய்க்கு பிலோக்குள்ளேயே ட்ரேட் ஆகுறாங்க அப்படின்னா மார்க்கெட் டைரக்ஷன் நடக்காது. அப்போ இதில் யாராச்சும் ஒருத்தர் இந்த எல்லையை தாண்டணும். ஒன்று மார்க்கெட் மேலே போகணும், இல்லைன்னா கீழே போகணும். அப்போ இந்த மூணு பாசிபிலிட்டிஸுமே நம்ம பார்க்குறோம். இதற்கு இடம் கொடுக்கக்கூடியது 24,500 கால் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, இவங்க தான் நமக்கு ரொம்ப ரொம்ப கீவேர்டாக பார்க்குறோம். ஏன் அப்படின்னா இங்கே நமக்கு வந்துட்டு வேல்யூம்லேயும் சரி, அட்டவணையில் வேல்யூம்லேயும் சரி, டேர்ன் ஓவர்லேயும் சரி 24,500 தான் நமக்கு முதன்மையாக இருக்கிறார்கள். இதை உற்று கவனிக்க. அப்போ 24,500 தான் நமக்கு ஒரு கீ ஆப்ரேட்டிங் ஸ்ட்ரைக்காக பார்க்கப்படுகிறது. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்க ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.